Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து என்னென்னா எத்தனாவதுனா
Seven seven days.
Seven days ஏழாவது நாள். அதாவது நம்ம K to K Kanyakumari to Kashmir நம்ம தருமபுரியிலேருந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாக்பூரில் இருக்கோம். இதுதான் எங்களோட ஸ்டே, நைட் ஸ்டே பண்ண ரூம். எப்படி இருக்குது? வழக்கம் போல் என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி கன்றாவே பண்ணி வச்சுட்டு வருவோங்க. ஸோ இன்றைக்கி பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜான்சியை நோக்கி பயணம். ஜான்சி ரீச் ஆக முடியாது மோஸ்ட்லி, ஏன்னா இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லலித்பூர், அப்படி இல்லைன்னா அது பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்லதாக ஒரு சிட்டியில் ரூம் பார்த்து புக் பண்ணிட்டு நைட் படுத்துடலாம் அப்படின்ற ஒரு இது. நைட்டு வந்து ம துணியெல்லாம் துவைச்சி போட்டு வந்தோம், இன்னும் சுத்தமாகவே காயவே இல்லை. என்ன பண்ணலாம்,
பேக் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
பேக் பண்ணி போயிட்டே இருக்கலாமா? ஸோ ஹேர் ட்ரையர்லாம் வச்சு கூட நாங்கள் ஃபுல்லாக காய வச்சு பார்த்தோம். ஸோ ஒன்றும் அவ்வளோவா காயலை. ஸோ போடுறதுக்கு நல்ல துணி இருக்குது, அதான் அந்த கவரில் வச்சு பேக் பண்ணலையா. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து பேக் பண்ணிட்டு கிளம்பலாம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ரூம் வெக்கேட் பண்ணியாச்சு, போவோம். ம் போ போ முன்னாடி போ. அவங்க போயிட்டு அந்த டோர் ஓப்பன் பண்ணு. ஒடேல் சொல்லுவாப்புல, கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்குதே அப்படின்னு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு இது. வண்டியை மட்டும் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க, அந்த அளவுக்கு கலீஜாக இருந்தது. காலையில் ஒரு டைம் வாஷ் பண்ணோம். காலையில் நானும் பண்ணோம், லைட்டாக கொஞ்சம் தண்ணி கொடுக்க சொல்லி கேட்டு வாஷ் பண்ணிட்டு போய் டீ குடிச்சிட்டு வந்தோம். இப்போ இதெல்லாம் வச்சு கட்டணும். அப்பா பா பாப்பா. ஓகே, கிளம்பலாமா? பேக்கெல்லாம் கட்டியாச்சு. மழை வந்தாலும் நினையாதுக்கிற மாதிரி எதோ ட்ரை பண்ணி போட்டிருக்கோம், பார்க்கலாம். கடவுளே நல்லபடியாக ரைட்டாக மீன் நினைக்கும். ம் இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம் இன்றைக்கி. மேக் my ட்ரிப்பில் தான் புக் பண்ணியிருந்தேன். ஆமாம் ஆமாம். ஓகேவா?
கொஞ்சம் லைட்டாக அவுட்டரில் தான் இருக்குது. போய் ஃபஸ்ட்டு கவர் ஒரு ரெண்டு மூணு வாங்கணும். கவர் எல்லாம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா அந்த பிளாக் கவரெல்லாம். போய் கவர் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் அவுட்டர் போயிட்டு சாப்பிட்றலான்ட்டுக்கிறேன். வெதர் ஆப்பில் பார்த்ததுக்கு ஃபுல்லாக மழை நாக்பூர். நாக்பூர் தாண்டினதுக்கப்புறம் லலித்பூர் போயிட்டோம்னா லலித்பூர்லேருந்து டெல்லிக்கு அப்புறம் வந்து க்ளௌடி மட்டும்தான் இருக்குது, ரெயின் எதுவும் இல்லை. என்னங்க ஸ்ரீநகர் மணாலியில் நல்லா இருக்குது, இங்கே இப்படி போட்டிருக்கு. வெதர் ஆப்பில் தான் பார்த்தது நான், அதில் தான் அப்படி காட்டுச்சு. போவோம் என்ன போயிட்டு, மழையாக இருந்தாலும் சரி புயலாக இருந்தாலும் சரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஜாலியாக போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். கவர் கடையை தேடி போயிட்டுருக்கோம். மேப் போட்டிருக்கேன் கவர் கடைக்கு. ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்குது. நைட்டு ஃபுல்லாக என்னடா ஃப்ளைட் போயிட்டே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏர்போர்ட் ரைட் சைடில் இருக்குது பாருங்கள். மெட்ரோ மேலே போயிட்டுருக்கு, அதுவுமே சவுண்ட் இருந்தது. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஸ்டேட்டஸ் போட்டிருப்பேன். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் யாராவது போய் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து ஃப்ரெண்ட் ஆகிக்கோங்க என் கூட. லைவ் அப்டேட் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கொண்டே இருக்கலாம். லெஃப்ட்டு போகணும். கவரெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறமா சாப்பிட்டு ஒரே வேலையாக ரெயின் கோட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம போய் கவர் கடையிலலாம் போய் அங்கே இங்கேயும் சுற்றுன மாதிரி இருக்கும். போய் சுற்றிட்டு சாப்பாடெலாம் வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும் அப்படின்ட்டு போடலை, போட்டுக்கலாம். மழை கண்டிப்பாக வரும். நார்த் சைடு ஃபுல்லாகவே இது மாதிரி தான் இனிமேல் இருக்கும் ஆட்டோங்க. Current auto, taxi. Petrol போட்டுக்கலாமா? போவோம், அவுட்டர் போயிட்டு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது ரிக்ஷா? க்ரீன் சிக்னல் தான் வந்துட்டுருக்கு. ஏன் அவ்வளோ ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறாங்களாம்? இன்னும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. வந்துட்டோம் கவர் கடைக்கு. ராக்கி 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 பயங்கர ஃபேமஸாக. எது இதா?
ಇದೆ ಅನ್ಕೊಂತೀನಿ.
ஆ ஆமாம் ஆமாம்.
ಹಾ.
பாய் பிபி கவர் ஹே கியா? பிபி கவர் और carry bag.
Carry bag.
P P cover.
P P cover.
हाँ
Sir, P P cover है क्या?
Twenty twenty six carry bag.
Carry bag
हाँ प्लास्टिक।
नहीं, ऐसे में कवर आता है ना, ऐसा है प्लास्टिक कवर।
हाँ
ये सामने तिरनल चौक है, डालिए, सामने ही है, वहाँ मिल जाएगी आपको सारे प्लास्टिक है।
हाँ अच्छा ठीक है, thank you. நாம் நாக்பூர்லேயே இருக்கோம். அந்த மழை வந்தால் தண்ணிக்கெல்லாம் உள்ளார போயிடுதுன்ட்டு ஒரு மேட் வாங்கி இதை கட்டி முடிக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு. பின்னுங்கெல்லாம் போட்டு கீழே போட்டு டயர்லேருந்து வர்ற சேறு வந்து அடிக்காமல் இருக்கிறதுக்கு தெரியுதா, இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. அங்கே ஒரு பிரிட்ஜு இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த நம்ம பெங்களூரில் கேஆர்புரமில் இருக்கும் அந்த மாதிரி ஒரு பிரிட்ஜு. பெங்களூரில் இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி இருக்குது இது. வாவ், நம்ம ஊரில் இருக்கிறதுக்கு கலர் அடிச்சிருக்க மாட்டாங்க, சும்மா மட்டும் இருக்கும் பெங்களூரில். இது பரவாயில்ல. டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி. ஸோ சரி இங்கேயே சாப்பிட்டு போயிடலான்ட்டு ரோட் சைடு கடையில் வந்து சொல்லியிருக்கோம் சாப்பாடு, ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸு சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். எவ்வளோ வேலை வாங்கிருச்சு தெரியுமா, அது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் அது ஃபிட் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். तुम्हारा नाम क्या भाई?
दोनों का चाहिए।
ठीक है ठीक है, टेस्ट अच्छा है, मेंटेन करो, ठीक है? टेस्ट अच्छा है, thank you. Okay, जाकर आता हूँ मैं। Okay bye. So அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு. டேஸ்ட்லாம் ஒன்றும் சுத்தமாக கிடையாது, சும்மா பேசினாங்க. சும்மா அப்படியே சும்மா சொல்லுவோம் டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படி இப்படின்ட்டு சொன்னேன். ஏதோ அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்கள்ல, நம்மளும் வீடியோலாம் வரோம் அப்படின்ட்டு. அவங்க வீடியோ பிடிச்சிருக்க மாட்டேன், பட் இருந்தாலும் அந்த கோப்ரோ பார்த்துட்டு இது வீடியோவா, வீடியோ பிடிக்குமா, நாங்களாம் யூடியூப்பில் வருவோமா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆமாம்மா நீங்களும் வருவீங்க அப்படின்ட்டு சும்மா இது பண்ணேன். அவங்க பார்க்க போகிறதெல்லாம் ஒன்றும் போகிறதில்ல, சும்மா ஆட் பண்ணி விடுவோம். பெட்ரோல் போட்டுடலாம், பெட்ரோல் போட்டு அப்படியே ரெயின் கோட்டு போட்டுக்கலாம். भैया टैंक फुल करो।
அவுட்டர் வந்தாச்சு. எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். ரெண்டு சைடும் மரம் நல்லா, இது ஒன்று பாராட்ட வேண்டிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து மழை வந்ததுனால நான் கோபுரம் எடுத்து உள்ளார வச்சிட்டேன். ஸோ நம்ம வந்து மகாராஷ்டிராவிலேருந்து மத்திய பிரதேஷ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹில்ஸ் வந்துருந்தது. செம்ம அட்வென்ச்சர் இருந்தது உண்மையிலுமே. க ஹேர் பென்மெண்ட்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக என்ஜாய் பண்ணி ஓட்டிகிட்டு இருந்தேன் பாருங்கள். கைஸ், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே நம்ம மகாராஷ்டிராலேருந்து மத்திய பிரதேஷ் போகிற வழி இருக்குது இல்லையா, ஸோ அதில் வந்து மாடு ஆடு இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததோட பயங்கர மோசமாக இருக்கும். நான்லாம் கை வலி வந்துருச்சு எனக்கு, நைட் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறமா பெயின் ரிலீஃப் ஸ்ப்ரே இருக்கு இல்லையா, அதை வச்சு அடித்து தான் நான். டைம் பார்த்தீங்கன்னா இப்போது ஆறரை ஆயிடுச்சு. ஸோ அதனால் நர்சிங்பூர் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரூம் புக் பண்ணிட்டோம். ஸோ போனோன்னே வந்தே பாரத் வந்து கிராஸ் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இந்த பஸ்ஸுங்கெலாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் காமெடியாக இருந்தது. ஆல்ரெடி வீடியோஸில் பார்த்துருக்கேன், பட் இருந்தாலும் இப்போ தான் நேரில் பார்க்குறேன் இந்த பஸ்ஸு. அட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங்பூர் வந்தாச்சு. டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி பக்கமாக ஆகிடுச்சு. லஞ்சு எதுவுமே சாப்பிடல. ஒரே டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டின்னர் சாப்பிட்றலாம் அப்படின்ற ஒரு பிளானு. சரியான மழையத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம வந்து நர்சிங்பூரை வந்திருக்கோம். சரியான டயர்டு, போயிட்டு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். எப்படி இருந்தது இன்னைக்கு ரைடு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஆமா.
ஆ நீ பின்னாடி வந்துட்டு வர ஓட்டுறவன் நான் தான், மலையில் எனக்கு தான் தெரியும். ஸோ போவோம், போயிட்டு ரூம் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா தான் ஒரு டீசெண்டாக இருக்குது. ப்ரைஸும் கம்மி தான், செவன் ஹண்ட்ரட் தான்.
ம்.
நம்ம ஊரில் கொடுத்தது இங்கே செவன் ஹண்ட்ரட் ஒர்த்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா தெலுங்கானாலேயும் சரியில்லை, ஆந்திராவிலையும் சரியில்லை. நேற்று மகாராஷ்டிராவில் ஓகே பரவாயில்ல, நல்லபடியாக இருந்தது. ஸோ இன்னைக்கு எம்பி மத்திய பிரதேஷ் நல்லாயிருக்கு, பரவாயில்ல. இன்னைக்கு ரூம் இதுதான், நல்லாயிருக்கா? வழக்கம் போல் கன்றாவியாக தான் இருக்கும் நாம் பண்ணி வச்சுருக்குது. ஸோ சாப்பிட போவோம். குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரெஷ்அப், நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிடுமா?
ம்.
சரி போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஓகே,
ம்.
ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ரொட்டி ஐட்டம் தான் கிடச்சிது, அதே வாங்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் கொடுத்துருக்காங்க, அதோட ஆடிங் தான் இது. பைக்கை உள்ளாரே விட்டுவாங்க, சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பைக்கை உள்ளார விட்டாச்சு, சாப்பிட்டு வந்தாச்சு, போய் படுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அதான் அந்த மத்திய பிரதேஷ் வந்து என்டர் ஆகிறோம் இல்லையா மகாராஷ்டிராலேருந்து. ஸோ அப்போ அந்த ஹில்ஸில் வந்து சைடில் வந்து பேரிகார்டு போட்டிருந்தாங்க ஃபுல்லாக. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் சரி, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் சரி. அது எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் அனிமல்ஸ் வந்து எதுவும் கிராஸ் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து பப்ளிக், அதாவது பீப்புள்ஸ் யாருமே வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸுக்கு ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக எதுவும் சாப்பிட்ற மாதிரி பொருளோ அப்படி இல்லாமல் அந்த விலங்குகளை வந்து கிராஸ் பண்ணாத மாதிரியும் வச்சுருக்காங்கன்னு வச்சாங்களா, தடுப்பு சுவர் மாதிரி. நல்ல விஷயம். Okay friends, bye, good night. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்குது, நாங்கள் படுத்து தூங்க போகிறோம். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.